அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். மீஷோவில் நான் வாங்கின ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸோட review தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா பிலோ டூ ஃபிஃப்டியில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோர் ஹேங்கிங் தான் வந்து வாங்கியிருந்தேன். So welcome to our sweet home சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு டோர் ஹேங்கிங் வந்து வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணும்போது யோசிச்சேன். பட் நல்லாவே வந்து இருந்துச்சு, நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம ஜஸ்ட் வந்து தொடச்சி விட்டாலே போதும், நல்லா புதுசு மாதிரி ஆகிடுது. ஸோ பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ்லாம் வந்து மீஷோவில் இருக்குது. இது வந்து நீங்கள் இந்த மாதிரி டோரில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்க வந்து நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும் உள்ளே வரும்போது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து டோரில் வந்து ஹேங் பண்ணாமல் என் வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஹேங் பண்ணிட்டேன். அங்கே ஒரு ஆணி இருந்துச்சு. ஸோ அதிலே வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இது வந்து உள்ளே வரும்போதே பார்க்குறதுக்கு நல்ல வெல்கமிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே வந்து நான் வந்து போட்டு விட்டுட்டேன். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன் ஒன் ஃபைவ்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ரேட்டுக்கு கம் கண்டிப்பாக வந்து அஃபோர்டபுளான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வால் கிளாக் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அரபிக் வேர்ட்ஸோடு வந்து வந்துச்சு. ஸோ வந்து புக் பண்ணும்போது இது எப்படி வந்து ஹேங் பண்ணுறதா இல்லை ஒட்டுறதான்னு வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ஒட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கிளாக் வந்து நம்ம ஆணி அடித்து தான் வந்து மாட்டணும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆணி அடித்து மாட்டிட்டோம்னா கிளாக் வந்து நமக்கு ஈஸியாக வந்து கீழே விழுந்துராது. இந்த வேர்ட்ஸில் இருக்கக்கூடிய டேப்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து டைட்டாக வந்து பிடிச்சிக்குது. நல்ல குவாலிட்டியான டேப்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆணி அடிச்சுட்டு கிளாக் வந்து மாட்டி விட்டுட்டேன். பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபுல் வேர்ட்ஸ்லாம் வந்து ஒட்டிட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நமக்கு எப்படி ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்திங்கன்னா ஒரு கேட்லாக் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பார்த்து பார்த்து நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி ஒட்டிட்டாலே போதும். இது ஒட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. எதுவுமே விழலை, நல்லாவே வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதான் பார்த்திங்கன்னா இதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக ஒட்டிட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருந்துச்சு. இதுலேயுமே நிறைய வேர்டிங்ஸ் இருக்குது, நிறைய டிசைன், ஹார்ட்டில் ஸ்டார்லாம் வர மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு. ஸோ எனக்கு வந்து இது பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து நான் இதை வாங்கிட்டேன். பார்த்தா தெரியும் சூப்பராக வந்து இருந்துச்சு ஒட்டிட்டு ஃபினிஷிங் பார்க்கும்போது. இதையும் நம்ம வந்து வீட்டு என்ட்ரன்ஸில் ஒட்டணும் அப்படின்னா பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா சோபாக்கு மேலே இருக்க இடத்துல வந்து ஒட்டி விட்டுட்டேன். ஒட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகலை. கரெக்டாக அதில் கொடுத்துருக்க மாதிரியே ஒட்டிட்டோம் அப்படின்னா வந்து ஃபினிஷிங்காக நம்ம ஒட்டிடலாம். கிளாக்குமே வந்து பேட்ரி மாற்றிட்டோம் அப்படின்னா வந்து அதையும் நம்ம வந்து பேட்ரி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்குமே நல்லாவே ஓடிட்டுருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் தான். இது எனக்கு ரொம்ப நாள் ஆசைனே சொல்லலாம். கிச்சன் என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஸோ டிஐஒய் டிஐஒய் கூட பண்ணி வச்சேன் இந்த மாதிரி. ஆனால் அந்த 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 அளவுக்கு வந்து உழைக்கலை. ஸோ இது எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
மாட்டின உடனே பார்த்திங்கன்னா சூப்பர் லுக் இருந்துச்சு. கிச்சனுக்கு போகும்போது நமக்கு காதில் அந்த மாதிரிலாம் மாட்டுமான்னு கூட யோசித்தேன். அப்படிலாம் வந்து எதுவுமே இல்லை. சில டைம் வந்து கையில் சிக்குது. அது நம்ம வந்து அடிக்கடி நம்ம உள்ளே போயிட்டு வர மாதிரி இருந்தால் இதை ஒதுக்கி வச்சுட்டு கூட நம்ம வந்து போய்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ப்ளூ கலரில் வாங்கியிருந்தேன். நிறைய கலர்ஸ் வந்து இதில் வெரைட்டி வந்து இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சுருக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது அடிக்கடி உள்ளே போயிட்டு வர வேலை இருக்கும் போது இந்த மாதிரி நம்ம வந்து அதை ஒரு பக்கமாக வந்து விட்டுறலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. நான் பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து ப்ளூ கலரில் வந்து தீம் செட் பண்ணியிருந்தனால ஸோ அந்த கலர்லேயே வந்து வாங்கிட்டேன். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபோருக்கு வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து ரொம்பவே முக்கியமாக இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஹூக் தான் வந்து ஸ்டிக்கிங் ஹூக் தான். இது வந்து நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் review கொடுத்துருந்தாங்க, நல்லாவே ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம வாங்கிக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹோம் டெக்கர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு, கிச்சன்லேயுமே தேவைப்பட்டுச்சு. ஸோ பேக் ஆஃப் டுவெண்ட்டி வந்து நான் வாங்கியிருந்தேன். டுவெண்ட்டி ஹூக் வந்து இதில் வந்துருந்துச்சு. இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னா இது வந்து ஹூக் வந்து ஒட்டுது, அந்த வெயிட் வந்து தாங்குது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டிட்டு ஒரு ஒரு நாள் ஃபுல் டே வந்து இதை விட்டுறணும். எதுவுமே மாட்டாமல் நம்ம வந்து செவுத்துல நல்லா வந்து ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் டேக்கு அப்புறம் அதில் வந்து நம்ம பொருள் வச்சோம் அப்படின்னா அது விழாமல் இருக்குது. நம்ம உடனே மாட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து விழுந்துருது. ஸோ நிறைய பொருள் வந்து நான் மாட்டினது வந்து விழுந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒட்டிட்டு ஒரு நாள் கிட்ட அப்படியே விட்டுட்டேன். ஸோ அடுத்த நாள் தான் வந்து இந்த கீ ஹோல்டர் வந்து மாட்டியிருக்கேன். நல்ல வெயிட்டு, நிறைய கீ வந்து இதில் வைப்பேன். இருந்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்குது. ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா one thirty six pack of twenty வந்து நமக்கு வரும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் தான். இது ஒன் ஃபிஃப்டி ஈச் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்க்ரீன் வந்து வாங்கியிருந்தேன். குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கடைகளில் போய் வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி கம்மி நம்மளால் ஸ்க்ரீன் வந்து வாங்க முடியாது. ஸோ வந்து ரெண்டு ஸ்க்ரீன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொல்லிட்டு வந்து எனக்கு த்ரீ டென் அண்ட் சம்திங் அந்த ரேட்டில் தான் வந்து நான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ கலருமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸுமே வந்து இருந்துச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா நான் வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயும், இன்னொன்று வந்து ரூமுக்கு வெளியே வந்து போட்டுட்டேன். நான் நிறைய வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து ஸ்டேபிளாக அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். ஸ்க்ரீன் வந்து கம்மி ரேட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஒர்த்து the by அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரீனுக்கு வந்து நான் த்ரீ டென்னும் த்ரீ ஃபிஃப்டீனும் கொடுத்து வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ரேட் வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த ப்ராடக்ட் என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோம் டெக்கர் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து அழகாக ஸ்டாண்டு மாதிரி வந்து இருந்துச்சு. இதுக்கு வந்து ரெண்டு பக்கம் வந்து ஆணி கொடுத்துருந்தாங்க அடிக்கிறதுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஆணிலாம் இல்லாமல் நான் வாங்கின ஹூக்லேயே வந்து இதை மாட்டி விட்டுட்டேன். இந்த சின்னதாக கொடுத்துருக்காங்களே இதை உள்ளே வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இந்த ஹூக் வந்து மாட்டிட்டு ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து இதை ஹேங் பண்ணிவிட்டு வந்து இதில் எந்த பொருள்னாலும் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ இது ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஹூக்லாம் வந்து விழலை. கண்டிப்பாக வாங்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பாட் அந்த மாதிரி ஏதாவது வச்சோம் அப்படின்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது ஹோம் டெக்கர் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஆனால் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் வந்து இருக்குது. நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். ஸோ இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நான் இந்த நடுவில் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நாள் முன்னாடியே வந்து வாங்கிட்டேன். ஸோ நிறைய சூறாஸ்லாம் இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு, ஆயத்தில் இருக்க மாதிரி. இந்த ரெண்டு பக்கமும் வந்து இதை இந்த ஃப்ளவர் பாட் வச்சுட்டு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆயத்து இருக்கக்கூடிய இந்த இது வந்து ஹேங்கிங் வந்து நான் மாட்டி விட்டுட்டேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஃபைவ். நீங்கள் பிக்சர்ஸ் வந்து எடுத்துகிட்டு மீஷோவில் வந்து சர்ச் பை இமேஜ் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு காட்டும். ஸோ இப்படி தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதை நாலுத்தையுமே ஒரே இடத்துலேயே வச்சு அரேஞ்ச் பண்ணலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ரெண்டை வந்து இந்த பக்கம், இன்னொரு ரெண்டை வந்து நான் வந்து டிவி பக்கத்தில் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்ம பாட் வைக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து லூஸ் ஆகிடுது. நான் இதை பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ரேட்டுக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வேர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வேர்த் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் தான் வந்து வாங்கியிருந்தது. ஸோ எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து காட்டுறேன். ஸோ இப்படி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் வந்து உங்களுக்கு வரும். மோஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த review லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.